ஹாய் எல்லாருக்கும் இனிய vinayagar chathurthi நல்வாழ்த்துக்கள். பொதுவாகவே நம்ம இந்த ஃபெஸ்டிவல் டைம்னா பார்த்திங்கன்னா சும்மா ஆக்டிவாக வேறு லெவலில் இருப்போம். எவ்வளோ நாள் சோம்பேறியாக இருந்தாலும் அந்த தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா பாருங்கள், அவ்வளோ உற்சாகமாக வேலை செஞ்சுட்டு இருப்போம். அது எதிர்பார்த்துக்கிட்டு வேறு இருப்போம். ஸோ நாங்களும் அப்படி தான். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்றதால காலையில் எழுந்து ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ஒய்ஃபு வாசல் எல்லாம் டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மஞ்சள் இதெல்லாம் வைக்கிறது ஒன்று பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காக இருக்கிறது. ஸோ நம்ம பாரம்பரியமாக வச்சு செய்கிற பழக்கத்தை செஞ்சிட வேண்டியதுதான். அதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து உருளியெல்லாம் வச்சு அதுக்கும் ஃப்ளவர் டெக்கரேஷன் எல்லாமே பண்ணிட்டோம். ஸோ நார்மல் டேஸில் எப்படி இருக்கோமோ அது வேறு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் இப்படிலாம் கொஞ்சம் சேஞ்சஸாக இருக்கிறது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பூஜை ரூமை ரெடி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். பூஜை ரூமில் இந்த விளக்கெல்லாம் இருக்குல்ல, விளக்கெல்லாம் நம்ம கழுவி கிழுவி வைக்கிறது அது ஒரு பெரும்பாடு. இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணி வச்சிடணும். அப்படியே விட்டுட்டோன்னா அவ்வளோதான், கலர் மாறிடும். திருப்பி அந்த சில்வர் பித்தளை கலரை கொண்டு வரத்துக்கு ஒரு பாடு படணும் பாருங்க. சரி, அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அந்த சைடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சரி, கொஞ்சம் மாலை கட்டி கொடுக்க சொன்னாங்க. ஸோ நானும் மாலை கட்டி கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து கொழுக்கட்டை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா பிள்ளையாருக்கு பிடிச்சது கொழுக்கட்டை தானே அவருக்கு. அப்போலேருந்து நம்ம வேறு என்ன சொல்லுவோம், கொழுக்கட்டை கடலை இதுதான். ஸோ ஒரு 3 வகையான கொழுக்கட்டை ப்ரிப்பேர் பண்ணோம். நான் எப்பயும் எல்லாருமே பண்ணுறது தான். ஒன்று இலை கொழுக்கட்டை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பொடி கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான். ஆனால் இதெல்லாம் விட பார்த்தீங்கன்னா இன்னொன்று எங்கள் ஒய்ஃப் ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இதை கொரோனா கொழுக்கட்டையாம். அது ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக வந்து உருண்டையாக கொழுக்கட்டை பண்ணி நடுவில் அரிசியை வச்சு விட்டாங்க. அரிசியை வச்சு உருட்டி உருட்டிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 20 மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுக்கலான்ட்டு மூடி போட்டுட்டோம். கொழுக்கட்டை இது பண்ணி மூடி வச்சதெல்லாம் ஓகே தான். அது நல்லா வருமான்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஒரு வழியாக பார்க்கறதுக்கு நல்லா தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சா செம்ம சூடுங்க. அவங்களும் கையை ஊதிக்கிட்டே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டாங்க ஒரு வழியாக. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த லீவில் ஸ்கூல்லாம் படிக்கக்குள்ள நம்ம நினைப்போம், எப்படா பண்டிகை வரும், விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தின்னு பொதுவாக இல்லை, எந்த பண்டிகையாக இருந்தாலும் நாளை எண்ணிக்கிட்டே இருப்போம். அதே தாங்க நம்ம ஆஃபீஸ் போகிற வாழ்க்கையும். அப்போ ஸ்கூலில் இருக்கக்குள்ளே என்னவோ அப்பயும் அதே தான், எப்படா லீவு வரும், எப்படா ஏதாவது பண்டிகை வரும்ன்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். சொந்த ஊரில் இருக்கிறவங்க கூட அப்படி ஃபீல் ஆகாது. வெளியூரில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஃபீல் ஆகும்.
ஸோ விநாயகருக்கு நம்ம கொடை எல்லாமே வச்சாச்சு. இதெல்லாம் வச்சுட்டு இன்னொன்று புதுசாக ஒன்று ட்ரை பண்ணாங்க ஒய்ஃபு. புதுசுன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. சேம் தான், வெற்றிலையை வச்சு விநாயகரை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, நல்லா தான் வந்திருக்கு. ஃபைனலாக நம்ம விநாயகருக்கு என்னென்னலாம் செஞ்சோமோ எல்லாத்தையும் இலையில வச்சு அவருக்கு வந்து சாமி படைச்சிட்டோம். அவரும் ஹாப்பி ஆகிட்டார், நாங்களும் ஹாப்பி ஆகிட்டோம். ஸோ vinayagar chathurthi நல்ல முறையாக எங்களுக்கு இன்றைக்கி போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.